வேப்பிலைக்காரியாய் உன் வீடு தேடி உன் காளி வந்துவிட்டேன். என் தங்கமே, சோதனை, பிரச்சனை, கஷ்டம் இவையெல்லாம் உன் நன்மைக்காகவே தரப்படுவதால் மகிழ்ச்சியாக இல்லாவிட்டாலும் பொறுமையாகவாவது நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில் நீ திட்டும்போது மென்மையான மனம் படைத்த உன் அன்னையான என் மனம் நோகும். திட்டும்போது நீ பாவத்தை பெருக்கிக் கொள்கிறாய். நான் உனக்கு புண்ணியத்தை சேர்க்க கஷ்டத்தை கொடுத்தால் நீ பாவத்தை பெருக்கும் விதத்தில் வார்த்தையால் காயப்படுத்துகிறாய். இதை நினைத்து என் மனம் கஷ்டப்படுகிறது. என் அம்மாவே, என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள், இன்னும் கூட செய்யுங்கள். இதோ உனது அடிமை என்று தலையை நீ தாழ்த்திப்பார். அந்த கனிந்த மனம் உருகி உடனடியாக சோதனையை நிறுத்தும், சாதனையை உன் கண்களுக்கு காட்டும். வாழ்க்கையில் உள்ள உன் நிம்மதி, சந்தோஷம், மன நிறைவு, கஷ்டம், வெற்றி, தோல்வி என இவைகள் எல்லாம் விதி என்ற வார்த்தையான வடிவில் தோன்றுவதுதான். அதில் யாரானாலும் அனுபவித்து ஆக வேண்டும். உன் மனம் என்பதை நீ அறியும் முன்பாகவே உன் தெய்வமான உன் உயிராய் உன் மனதில் என்னை நாள்தோறும் போற்றும் உன் அன்னை அறிந்து விடுவேன். வானளவில் பறந்து இருக்கும் ஆகாயத்திற்கே ஒரு எல்லை இருக்கிறது. ஓடும் ஓட்டத்தின் வேகத்தை கணக்கிட இயலாத நீருக்கும் ஒரு எல்லை உண்டு. அது சங்கமிக்கும் இடம். ஜோதியாய் எரியும் நெருப்புக்கும் ஓர் எல்லை உண்டு. அதுவும் சங்கமிக்கும் இடம் சிவம். ஞானம் அலைப்பாயும் காற்று கண்ணில் தெரியாது. அதற்கும் ஓர் எல்லை உண்டு. புயல் என்ற ரூபத்தில் அதுவும் கடல் கடந்து போகும். வாயு என்ற ரூபத்தில் இருக்கும், அதற்கும் ஒரு எல்லை உண்டு. கடந்து போக கடவுளின் ரூபமான ஐம்பெரும் பஞ்சபூதங்களுக்கு எல்லை என்ற அளவில் கடவுள் கொடுத்துள்ளார். இவற்றின் அடிப்படையில் அமைந்ததே இயற்கை. ஆயிரம் நீ போராடினாலும் உனக்கு கஷ்டங்கள் நேர்ந்தாலும் நம்பிக்கையையும் பொறுமையையும் நீ கையாண்டால் வாழ்வில் அர்த்தங்களை உணர்ந்து வாழ்வதற்காக போராடிய அனைத்து யுத்தங்களிலும் நீ ஜெயிப்பாய். பயப்படாதே, திகைக்காதே, பதறாதே. விதி உனக்கு எதிரே இருந்தாலும் உன் அன்னையின் நாமத்தை உச்சரி. உன் வலிகளும் வேதனைகளும் பறந்தோடிவிடும். நீ அடையும் தெளிவின் ஒளி ஞானத்தின் ஒளியாய் இருக்கும். உனக்கு ஏன் இந்த குழப்பம் வாழ்க்கையில் என்பதை நீ வழிகளாய் பார். அதில் இருக்கும் நுட்பங்கள், அர்த்தங்கள் எல்லாம் உனக்கே புலப்படும். நீ நல்ல பிள்ளைதான். உன் மனதை போட்டு நீ குழம்பிக் கொள்ளாதே. கஷ்டம் நல்லவர்கள் எதிர்மறையானவர்கள் என்பதை பார்த்து வருவது இல்லை. இயற்கையின் நியதி எல்லோருக்குமே ஒன்றுதான். ரயிலின் தண்டவாளத்தில் இரண்டாய் வளைந்து ஒரே திசையில் போகும். கம்பியால் உருவான பாதை, அதில்தான் ரயில் ஓடும். அதை உன் வாழ்க்கையோடு ஒப்பிட்டுப்பார். உனக்கான பதில்கள் கிடைக்கும். அவைகள் இரண்டும் நல்லதும் கெட்டதும் இன்பமும் துன்பமுமாயிருந்தால் வாழ்க்கை போகும் பாதைக்கு அர்த்தம் புரிந்து செல்ல முடியும்.
அவற்றுள் ஒன்று இல்லை என்றாலும் ரயில் தடம் புரண்டுவிடும். அதே போலவே வாழ்க்கையும் நிச்சயம் உனக்கான நியதி கிடைக்கும். உன் அழுகை குரலால் என் மனம் ரணமாக்கி இருப்பதை நான் மட்டுமே அறிவேன். உன்னை எப்படி நான் அதில் காயப்பட விடுவேன்? நிச்சயம் உனக்கான வெளிச்சம் விடிவெள்ளியாய் கிடைக்கப் போகிறது. கலங்காதே குழந்தையே, உன்னையும் உன் குடும்பத்தையும் நிச்சயம் நான் செம்மைப்படுத்தி உயர்த்துவேன். ஒன்று மட்டும் நினைவிருக்கட்டும், எதை விதைக்கிறாயோ அது முளைக்கும். எதை மற்றவர்களுக்கு செய்கிறாயோ அதுவே திரும்பவும் வரும். அதனால் நல்லதே நினை, நல்லதே நடக்கும். எப்போதுமே எதற்காகவும் நீ தளர்ந்து விடாதே. வாழ்க்கையில் இன்னொரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். அந்த வாய்ப்பு உனக்கு இப்போது வந்துள்ளது. வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் முன்னேறும் வழியை பார். நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். இது உன் வராகியான என்னுடைய சத்திய வாக்கு. கடந்து செல்லும் நேரத்தை மட்டும்தான் உன்னால் வீணடிக்க முடியும். நாளைய தருணத்தை உன்னால் வீணடிக்க முடியாது. ஏனென்றால் அது உனக்காக வைக்கப்பட்டுள்ளது. பணம் என்றுமே நிம்மதியை தராது என் குழந்தையே. ஆனால் நிம்மதியில்லாமல் போவதற்கு பணம் ஒரு முக்கிய காரணம். பிடித்தாலும் பிடிக்கவில்லை என்றாலும், ஜெயித்தாலும் தோற்றாலும் கட்டாயம் விளையாண்டே தீர வேண்டும். வாழ்க்கை என்னும் விளையாட்டு மைதானத்தில் விளைவுகளை சமாளிக்கும் திறமை உள்ளவர்களே பெரிய பெரிய முடிவுகளை எடுக்கிறார்கள். ஆனால் உண்மை மெதுவாக நடந்து வரும், பொய் வேகமாக ஓடி வரும். அடுத்தவர்களை அடக்குவதில் ஆண் பலசாலி என்றால் தன்னையே அடக்குவதில் பெண் பலசாலி. வாழ்க்கைக்கு பொருள் தேடும்போது வாழ்க்கையை தொலைத்து விடக்கூடாது. மலர்களை ரசிப்பவர்கள் செடியை ரசிக்க மறந்து விடுகின்றனர். பணக்காரனுக்கு மட்டும் அல்ல, ஏழைக்கும் கூட இங்கு வாழ்க்கை இருக்கிறது. வாழ்க்கை தன்னிச்சையாக செயல்படுவது, அதன் மீது யாருக்கும் அதிகாரம் கிடையாது. பணக்காரனும் ஏழையைப் போலத்தான், அவனும் உதவியின்றியே இருக்கிறான். சாலையோரத்தில் ஒற்றை துணியோடு உறங்கிக் கொண்டு இருக்கும் ஏழையானாலும் சரி, நான்கு தலைமுறைக்கு சொத்து வைத்திருக்கும் பணக்காரனானாலும் சரி, இருவரும் அடுத்த கணம் என்ன நடக்கப் போகிறது என்று அறியும் திறனின்றிதான் இருக்கிறார்கள். எண்ணங்கள் என்ற வலையில் எல்லோரும் சிக்கிக்கொள்வது இயல்புதான். ஆனால் அந்த எண்ணங்கள் தான் உன் செயலின் வெளிப்பாடு என்ற உண்மையை என்றும் மறவாதே. உன் எண்ணங்களை என்றும் நேர்மறையிலேயே கொண்டு வா, எல்லாம் சரியாகும். எதிர்மறையை தகர்த்துவிடு குழந்தையே. உன் வாழ்க்கை என்னுடைய பொறுப்பு. ஒரு நாள் உனக்கு உரிய நாள் வரும் என்று நான் உன்னிடம் சொன்னேன் அல்லவா? அந்த நாள் வந்துவிட்டது. அந்த நாள் இந்த நாளாக கூட இருக்கலாம். அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரும் நேரம் வந்து விட்டது. என் அன்பு குழந்தையே, உனக்கான நேரங்கள் தொலைவில் இல்லை, அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது.
பிள்ளைகளின் நலம் விரைவில் சீராகும். நான் கம்பீரமாக உனது மனதிலும் உன் இல்லத்திலும் அமர்ந்து கொண்டு இருக்கிறேன். ஏன் அது உனக்கு தெரியவில்லையா? நீ என்னை மனதில் நினைத்தாலே போதும். தினமும் என்னை பூஜித்தால்தான் உன்னை நான் நினைப்பேனா? இல்லை, யோசித்துப்பார். நீ இன்று இருப்பதை விட இதற்கு முன்பு பல வேதனைகள், மனக்கசப்புகள், உறவுகளோடு பூசல்கள், ஆசையாசையாய் வாங்கியது கைவிட்டு போனது, நிம்மதியை இழந்தாய். ஏன் தினசரி வாழ்க்கையை நடத்துவதற்கு நீ பட்ட கஷ்டங்கள் போதுமப்பா, இந்த வாழ்க்கை போதும் என்று அழுது புலம்பினாய். அதையெல்லாம் மறந்து விட்டாயா? அனைத்தையும் உன் அன்னையான நான் அறிவேன். அனைத்தும் நன்மைக்கே நடந்து கொண்டு இருக்கிறது. இன்று நீ எப்படி இருக்கிறாய்? தினமும் என்னை பூஜித்தாய். ஆனால் நான் உன்னிடத்தில் எப்படி வந்து சேர்ந்தேன்? நீ என் பொக்கிஷம். என்னுடைய அனுமதியின்றி என் குழந்தையான உன்னை தொட முடியாது. இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. என் வாக்கு என்றுமே பொய்யாகாது குழந்தையே. உறவுகள் உன்னை பாராட்டும், பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பர். நீ பொறுமையாக இரு. நான் என் அதிசயத்தை நிச்சயம் நிகழ்த்துவேன். அனைத்தையும் உனக்கு ஜெயமாக்குவேன். என்னை நீ தஞ்சமடைந்து விட்டாயல்லவா? இனி எதற்கும் பயப்படாதே. உன் பயணம் என் பாதையை நோக்கி இருக்கட்டும். உன் மனம், புத்தி, அகங்காரம் என்னும் மூன்றையும் என்னிடம் சமர்ப்பித்துவிடு. இவ்வுலக வாழ்க்கையில் உன் கையில் எதுவுமே இல்லை. எல்லாவற்றையும் நானே இயக்குகிறேன். நம்பிக்கை என்னும் மச்சானியாக என்னை உன் மனதில் நிறுத்து. பொறுமையாக வாழ்ந்து வா. உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் நான் சேர்க்கின்றேன். என் நாமத்தை எப்போதும் ஸ்மரிசித்துக் கொண்டு இரு. என்னை உன் மனதில் நினைத்து உன் கர்மாவை செய்து வா. அது போதும் உனக்கு. உன்னை உன் அன்னையான நான் என்றுமே கைவிட மாட்டேன் குழந்தையே. இனி வரும் காலம் நிச்சயம் வளம் பெறும். உன் வாழ்வில் வசந்தம் வீசும். நீ போகும் பாதையெல்லாம் சொர்க்கமாய் அமையும். என்னை நம்பி இருப்பவர்களோடு நானும் எப்பொழுதும் இருப்பேன். இதை ஒவ்வொரு நிகழ்விலும் நீ உணர்ந்து கொள்வாய். உனக்கு நல்வழியை ஏற்படுத்துவது உன் அன்னையான என்னுடைய பொறுப்பு. கடந்த காலத்தை நினைத்து கூட பார்க்காதே, கண்ணீர்தான் வரும். எதிர்காலத்தை எதிர்பார்க்காதே, பயம்தான் வரும். இந்த நிமிடம், இந்த நொடி மட்டும்தான் உண்மை. அதை நீ மனதார அனுபவி. நல்லதையே நினை, நல்லதே நடக்கும். என் தங்கமே, நீ நினைப்பது போல நிச்சயம் ஒரு நாள் உன் வாழ்க்கை மாறும். கவலையை விடுத்து முன்னேறு. ஏற்படுகின்ற கஷ்டங்கள் என் வாழ்க்கையை வளமாக்குவதற்கே என்று நீ நம்பிக்கையோடு முன்னேறிக்கொண்டே இரு. மற்றதை உன் அன்னையான நான் பார்த்து கொள்கிறேன்.
உன் வாழ்வில் அற்புதங்கள் நடக்கும். என்னை அன்போடு கூப்பிடுகிற எல்லோருக்கும் அவர்கள் கூப்பிடும் போதெல்லாம் ஓடி வந்து நான் காப்பாற்றுகிறேன். துன்பத்திலும் சோகத்திலும் பிரச்சனையிலும் விழுந்து போகிற அனைவரையும் தூக்கிவிடுவதற்காகவே இப்போது நான் வந்து இருக்கிறேன். கவலை, கஷ்டம், பிரச்சனை என உன்னை குறுக்கிடுகிற எதுவும் கடந்து போகக்கூடியவை. இவை எல்லாவற்றையும் விட மிக பெரியவரான உன் அம்மா நான் அனைத்தையும் நசுக்கி போட்டு உன் நலனை விசாரித்து உனக்கு மிகுதியான பலனை தருவேன். அற்புதங்களை நான் கொடுப்பதை உன் கண்களால் கண்டு உள்ளத்தால் நீ உணரலாம். உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது குழந்தையே. சேவிக்கும் பக்தனின் கூடவே இருந்து காப்பாற்றுவதே என் தர்மம். உன் துயரங்கள் தீர்ந்து நீ வேண்டியது நிறைவேறும். அனைத்து நலன்களும் உனக்கு கிட்டும். உன் வாழ்க்கை என்னால் புதுப்பிக்கப்படும் என்பதை நீ நம்பு. நான் உன்னோடு வந்துவிட்டேன் என்ற நம்பிக்கையோடு உன் கடமையை நீ செய் என் குழந்தையே. உனது உள்ள சுமையின் பாரங்களை சுமக்க முடியாமல், வெளியே இறக்கி வைக்கவும் வழி தெரியாமல் மனதுக்குள் கதறுகிற உனது மனக்குமுறல் என் காதுகளில் எதிரொலிக்கிறது. யாரும் இல்லையே என்னை புரிந்து கொள்ள என அங்கலாய்க்கும் உன் உள்ளத்தின் உணர்ச்சி கொந்தளிப்புகளை கட்டுப்படுத்திட என்னை விட்டுவிட்டு நீ யார் யாரையோ நோக்கி ஆறுதலுக்காக ஓடிக்கொண்டு இருக்கிறாயே. அதை நினைத்து நினைத்துதான் நேற்று இரவு முழுவதும் நான் உறங்கவே இல்லை. உன்னையே நினைத்து கொண்டு இருக்கிறேன். பிரச்சனைகள் தலைக்கு மேல் போகிறது என்று துடிக்கிற நீ உன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெற இன்னொருவரின் மீது நம்பிக்கை வைத்து அவரை நாடுகிற நீ ஏன் என் மீது நம்பிக்கை வைக்கவில்லை? நம்பிக்கை வைத்து பொறுமையோடு காத்திருந்தால் உன்னை உன் அன்னை நான் அரசனாக உயர்த்துவேன். வாழ்வில் இனியும் எனக்கென்று என்ன சோதனைகளை வைத்து இருக்கிறீர்கள் என்ற உன் ஆதங்கம் புரிகிறது. வாழ்வில் சோதனை என்பது சாதாரண இயற்கை நிகழ்வுதான். ஆனால் அவற்றில் யார் யாருக்கு எப்படிப்பட்ட சோதனைகள் சூழ்ந்தது, அதன் மூலம் அவர்கள் பெறப்பட்ட பாடம் என்ன என்பதில்தான் என் வழிகாட்டல் உனக்கு புரியும். உனக்கு நான் உணர்த்தும் தேடல் முற்றிலும் வேறுபட்டது. அதற்கான தகுதி உன்னிடத்தில் அதிகமாகவே கொட்டி கிடக்கிறது. வாழ்வில் நிறைவும் மன நிம்மதியும் எப்போதும் நிரம்ப வாழ்வாய் என் குழந்தையே. என் ஆசீர்வாதங்கள் உனக்கு நல் வாழ்க்கையை அமைக்கும். தாங்கி பிடிக்க தாயாய், தூக்கி நிறுத்த தந்தையாய் உன் அன்னை நானிருக்க நீ வீழ்ந்து போவது கிடையாது. உன் மனநிலையை உன் அன்னையான நான் அறிவேன். தற்போது உன் கண்கள் கலங்கிக் கொண்டு இருக்கிறது. நீ படும் வேதனையை நினைத்து, துயரங்களை நினைத்து ஒரு நாள் விடியாதா என்று அழுது கொண்டு இருக்கிறாய். அனைத்தும் நீ நினைத்தபடி நன்றாக நடக்கும். எப்போதும் எதற்காகவும் அஞ்சாதே. காலத்தின் கட்டாயம். அதற்கு தகுந்தவாறு உன்னை நீ மாற்றிக்கொள். உன் அம்மா நான் இருக்கிறேன்.